திருப்பூரில் ரம்ஜான் பண்டிகையையொட்டி திருப்பூர் வடக்கு மாவட்ட ஐக்கிய ஜமாத் சார்பில் சமூக நல்லிணக்கத்தை வலியுறுத்தும் விதமாக நோன்பு திறக்கும் நிகழ்ச்சி திருப்பூர் அவினாசி சாலையில் உள்ள SAP பள்ளிவாசலில் வடக்கு மாவட்ட ஐக்கிய ஜமாத் தலைவர் முகமது ரஃபி தலைமையில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினர்களாக திருப்பூர் வடக்கு மாவட்ட திராவிட முன்னேற்றக் கழகத்தின் மாவட்ட செயலாளரும் மாநகராட்சி மேயருமான தினேஷ்குமார், திருப்பூர் மாநகர் மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி தலைவர் கிருஷ்ணன், மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகத்தின் மாநகர் மாவட்ட செயலாளர் ஆர் நாகராஜ், இந்திய யூனியன் முஸ்லிம் லீக் மாவட்ட தலைவர் சையது முஸ்தபா ஆகியோர் கலந்து கொண்டனர். முன்னதாக பள்ளிவாசலின் தலைமை இமாம் அப்துல் ரஹீம் அனைத்து சமுதாய மக்களும் ஒற்றுமையுடன் வாழ்வதற்கு சிறப்பு பிரார்த்தனை செய்தார். தொடர்ந்து நடைபெற்ற சமூக நல்லிணக்க நோன்பு திறக்கும் நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட சிறப்பு விருந்தினர்களுக்கு இஸ்லாமியர்களின் புனித நூலான திருக்குரான் வழங்கப்பட்டது. தொடர்ந்து சிறப்பு விருந்தினர்கள் இஸ்லாமியர்களுடன் சேர்ந்து நோன்பு கஞ்சியையும் பழ வகைகளையும் உண்டு மகிழ்ந்தனர். இந்த நிகழ்ச்சியில் திருப்பூர் ஐக்கிய ஜமாத் வடக்கு மாவட்ட செயலாளர் முகமது ஹசன், திருப்பூர் ஐக்கிய ஜமாத் வடக்கு மாவட்ட பொருளாளர் அஜ்மத்துல்லா, அனுப்பர்பாளையம் மஸ்ஜிதே சித்திக் பள்ளிவாசல் தலைவர் முபாரக், கணக்கம்பாளையம் பள்ளிவாசலின் முத்தவல்லி முகமது ரஃபீக் மற்றும் பல்வேறு அரசியல் கட்சிகளைச் சேர்ந்த நிர்வாகிகளும் இஸ்லாமியர்களும் கலந்து கொண்டனர். திருப்பூர் வடக்கு மாவட்ட திமுக சார்பில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களின் பிறந்தநாளை முன்னிட்டு 100 இடங்களில் தெருமுனை பிரச்சார கூட்டங்கள் நடைபெற்று வருகிறது. அதன் ஒரு பகுதியாக வடக்கு மாநகரத்துக்கு உட்பட்ட வார்டுகளின் பிரச்சார கூட்டம் நடைபெற்றது. இதில் மாநகர செயலாளர் இ. தங்கராஜ், தொகுதி பார்வையாளர் ராமமூர்த்தி, சிறப்பு பேச்சாளர்கள் கன்னியாகுமரி விஜயராஜ், கவின்குமார் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினர். மாநகர அவைத் தலைவர் ஈஸ்வரமூர்த்தி, பகுதி கழக செயலாளர்கள் ராமதாஸ், ஜோதி, மாநகராட்சி மண்டல தலைவர் திருமதி உமாமகேஸ்வரி, சிட்டி வெங்கடாச்சலம், மாநகர துணைச் செயலாளர் ராமசாமி, அவை தலைவர்கள் குழந்தைவேல், தயாளன், மாமன்ற உறுப்பினர்கள் Premalatha Kota Balu, Velammal, V. G. Gandhi, Gopalsamy, ward செயலாளர் செந்தில்குமார், ஐயம்பெருமாள், மயில்சாமி, ஆர். செல்வராஜ், சுரேஷ், மூர்த்தி, மாநகர மகளிர் அமைப்பாளர் கௌரி, மாநகர மகளிர் அணித் தலைவர் கஸ்தூரி, மகளிர் மாநகர துணை அமைப்பாளர் சத்யா தேவி, மகளிர் தொண்டரணி துணை அமைப்பாளர்கள் கீதா, அமீர், பகுதி தொண்டரணி அமைப்பாளர் கௌரி, துணை அமைப்பாளர் மனோன்மணி, பகுதி இளைஞரணி அமைப்பாளர்கள் ராம்குமார், எஸ். ராஜ் உள்ளிட்ட 15 வேலம்பாளையம் பகுதி, பாண்டியன் நகர் பகுதி நிர்வாகிகள், வடக்கு மாநகர நிர்வாகிகள், பொதுமக்கள் திரளாக பங்கேற்றனர். எதிரொலி செய்திகளுக்காக திருப்பூர் தலைமை செய்தியாளர் முகமது கவுஸ்.